This video is sponsored by BuyMote E-Shopping. BuyMote E-Shopping is the one of the 100% online shopping app. BuyMote E-Shopping. This application is available on Play Store and App Store. Hello friends, நாம் இன்னைக்கு இங்கிலீஷில் ஒரு சில சென்டென்ஸ் வாக்கியங்களை பற்றி தெரிஞ்சு கொள்ளலாம். They are my friends. அவர்கள் என்னுடைய நண்பர்கள். They are my friends. அவர்கள் என்னுடைய நண்பர்கள். I am happy. நான் சந்தோஷமாக இருக்கிறேன். I am happy. நான் சந்தோஷமாக இருக்கிறேன். I am busy. நான் வேலையாக இருக்கிறேன். I am busy. நான் வேலையாக இருக்கிறேன். I am not interested. எனக்கு விருப்பமில்லை. I am not interested. எனக்கு விருப்பமில்லை. நான் தயாராக இருக்கிறேன். I am ready. I am always ரெடின்னு சொன்னோன்னா நான் எப்போ தயாராக இருக்கிறேன். உங்கள் அப்பா எப்படி இருக்கிறார்கள்? How is your father? உங்கள் அப்பா எப்படி இருக்கிறார்கள்னா how is your father. அதே போல் அம்மாவை பற்றி கேட்டுருதுன்னா கூட how is your mother? உங்கள் அம்மா எப்படி இருக்கிறார்கள்? How is your mother? உங்கள் அம்மா எப்படி இருக்கிறார்கள்? How does he know? அவனுக்கு எப்படி தெரியும்? How does he know? அவனுக்கு எப்படி தெரியும்? ஏதாவது ஒரு விஷயம் சொன்னாங்கன்னா அது ஆச்சரியமாக கேட்பீங்களா? How does he know? அவனுக்கு எப்படி தெரியும்? அதான். How do you know? உனக்கு எப்படி தெரியும்? How do you know? உனக்கு எப்படி தெரியும்? How is your life? உங்கள் லைஃப் எப்படி இருக்குது? உங்கள் லைஃப் எப்படி இருக்குது? How is your life? How are they? அவர்கள் எப்படி இருக்கிறார்கள்? How are they? அதே பன்மை என்றதுனா how are they? எப்படி இருக்கிறார்கள்? அவன் எப்படி இருக்கான்? How is he? இது சிங்குலர் என்றதுனா how is he? அவன் எப்படி இருக்கான்? What are your plans for tomorrow? நாளைக்கு என்ன பிளான்ஸ்?
நாம் இன்றைக்கி பிளான் என்ன பண்ணலான்னா அதை பற்றி சொல்கிறதுக்கு what are your plans for tomorrow? நாளைக்கு என்ன பிளான்? What happened? என்ன நடந்துச்சு? What happen? என்ன நடந்துச்சு? What are you doing? நீ என்ன பண்ணிட்டு இருக்க? What are you doing? நீ என்ன பண்ணிக்கிட்டு இருக்க? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஸோ இந்த மாதிரி சின்ன சின்ன வாக்கியங்களை தெரிஞ்சுக்கலாம். Thank you friends.